எத்தனை நோய்க்கு அருமருந்தா இருக்கும்னு பாருங்களேன். ஆவாரம் பூ பலவிதமான நோய்களை குணப்படுத்த செய்யுதுங்க. குறிப்பா நீரிழிவு நோய்க்கு அருமருந்தா இருக்கக்கூடிய இது ஆயுர்வேதத்துல எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஆயுர்வேத மருத்துவத்துல பயன்படுத்தக்கூடிய தாவர மூலிகைகள் எல்லாமே நமக்கு எளிமையா கிடைக்கக்கூடியதுதான். அதுல ஒண்ணுதான் இந்த ஆவாரம்பூ. ஆவாரம்பூவை வந்து நிழல்ல உலர்த்தி பொடியாக்கி வச்சு நம்ம சாப்பிடலாம். இந்த பூவை கொதிக்க வச்சு தேநீராக்கியும் நம்ம குடிக்கலாம். இந்த மாதிரி ஆவாரம் பூ ஆயுர்வேதத்துல எப்படி எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்க, எப்படி எல்லாம் யூஸ் பண்றாங்கன்னு தான் நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். ஆவாரம் பூ வந்து சமஸ்கிருதத்துல காஷியா ஆரிகுலேட் அப்படின்னு இல்ல ஸ்வர்ண பத்திரி அப்படின்னும் பரவலா அறியப்படுதுங்க. ஆயுர்வேத மருத்துவ முறையில எப்படி இதை பயன்படுத்தலாம் அப்படின்ற குறிப்புகளை கொடுக்கறாங்க ஆயுர்வேத மருத்துவர் நிபுணர் doctor G.K. Tara Jayashree BAMS. So என்ன சொல்லியிருக்காங்க அவங்கன்னு பார்த்தா, ஆவாரம் பூக்களை சூரிய ஒளியில உலர்த்தி பொடி செஞ்சு ஏர்டைட் கண்டெய்னர் ஜாடியில வந்து நம்ம இதை போட்டு சேவ் பண்ணிக்கணும். இதை மூலிகை தேநீராக்கியும் நம்ம குடிச்சுக்கலாம். வெதுவெதுப்பான நீர்ல பொடியை சேர்த்து தேனோட கலந்து மூலிகை தேநீராக்கியும் குடிக்கலாம். இது நல்ல மலமிளக்கியாக வந்து செயல்படுதுங்க. ஆவாரம் பூவை பருப்போட சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு வந்தா மலச்சிக்கலுக்கு இது ஒரு பெரிய தீர்வாகுது. ஆவாரம் பூவோட தாவரச்சாறுகள்லாம் வந்து நீரிழிவு நோய்க்கு பலனளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க ஆவாரம் பூவை அதோட சாற்றை தாராளமா குடிக்கலாம். உலர் ஆவாரம் பூவை பொடி செய்யப்படக்கூடிய பானம் ரொம்பவே சிறந்தது. நீரிழிவு நோய்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய இந்த பானத்தை இப்படி தயாரிச்சு நம்ம கொடுக்கலாம். ஆவாரம் பூ பொடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பனங்கருப்பட்டி, ஏலக்காய் விதைகள் இது எல்லாமே சேர்த்து பானமாக்கி குடிக்கலாம். தேனும் அளவாக பயன்படுத்தலாம். இது தாகத்தை தணிக்கக்கூடிய பானமாவும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஆவாரம் பூ பானம் சிறுநீர் கடுப்பு இருக்கிறப்போ நம்ம சாப்பிட்டோம்னா அதை குறைக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இதோட வேர்ல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய சாறு இயற்கை டைரூட்டி ஆக செயல்பட சிறுநீரகத்தை ரொம்பவே பாதுகாக்குதுங்க. நீரிழிவு நோய் இருக்கவங்க சிறுநீரகம் சேதமாகாம இருக்கிறதுக்கு பாதுகாக்கப்படுது. ஆவாரம் பூ சாறு பார்த்தா உடல்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பை குறைக்க உதவுது. மருந்துகளுக்கு சமமா இது பயனுள்ளதா இருக்குன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. உடல் கொழுப்பை பக்க விளைவு இல்லாம குறைக்கக்கூடிய அருமருந்து இந்த ஆவாரம் பூ. ஆவாரம் பூ தாவரத்தோட இலைச்சாறு மார்பக புற்றுநோய் மற்றும் குரல்வளை புற்றுநோய் செல்கள் மேல பரிசோதிக்கப்பட்டுச்சு. இரண்டு டெஸ்ட்லயுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த புற்றுநோய் உயிரணு வளர்ச்சியை தடுக்கிறதுல ரொம்பவே பயனுள்ளதா இது இருக்குன்னு நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. காய்ச்சல் அதிகமா இருக்கிறப்போ அதை தணிக்க ஆவாரம் பூ பயன்படுத்தப்படுது. ஆவாரம் பூக்களை தண்ணீர்ல ஊற வச்சு அந்த நீரை குடிச்சிட்டு வர்றது மூலமா காய்ச்சல் குறையும்னு சொல்லப்படுது. ஆவாரம் பூ சரும பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதோட மட்டும் இல்லாம சருமத்துல இருக்கக்கூடிய இந்த காயங்களை சரி செய்யவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. காயங்களை சுத்தம் செய்யற அப்போ ஆவாரம் பூ வேர் மற்றும் இலைகளை நீர்ல கொதிக்க வச்சு இளஞ்சூடா இருக்கிற அப்பவே காயத்தை கழுவிட்டு வந்தோம்னா காயம் விரைவில் ஆறுமா. சருமத்துல வீக்கம் இருந்தா பட்டை தண்ணீரோட சேர்த்து கொதிக்க வைக்கப்பட்டு சுத்தம் செஞ்சுட்டு வந்தா படிப்படியா வீக்கமும் குறையுதாமாங்க. பொடுகு பிரச்சனை இருக்கவங்க ஆவாரம் பூ பொடி, வெந்தய பொடி மற்றும் கற்றாழை ஜெல் மூணையும் சரிசமமா எடுத்து கலந்து உச்சந்தலையில தடவி 30 நிமிஷம் கழிச்சு கூந்தல ஷாம்பு போட்டு அலசி எடுத்தா பொடுகு பிரச்சனையும் நீங்குதான். ஆவாரம் பூ விதைகள் மற்றும் கரிசலாங்கண்ணி இலைகள் சேர்த்த எண்ணெயை இளநிறை பிரச்சனைக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. உலர்ந்த ஆவாரம் பூக்கள் முடி வளர்ச்சி எண்ணெய்கள் தயாரிக்கிறதுல மூலிகையில இதுவும் ஒன்னா சேர்க்கப்படுது. ஆவாரம் பூ, வெந்தயம், மருதாணி மற்றும் கருவேப்பிலை முடி வளர்ச்சியை உண்டாக்குதுன்னு சொல்லப்படுது. ஆவாரம் பூ பொடிய பாசிப்பயிறு மாவு மற்றும் கடலை மாவுல கலந்துடணும். இதுல பன்னீர் சேர்த்து குழைச்சு சருமத்துல பயன்படுத்திட்டு வந்தா சருமம் சும்மா ரோஜா நிறம் மாறி இருக்குமா. ஆவாரம் பூ மருத்துவ குணங்களை கொண்டுள்ளதுங்க. பக்கவாதம் இல்லாதது. அதனால நோய்க்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய இதை எடுக்கிற அப்போ மருத்துவரை கான்டாக்ட் பண்ணிட்டு அது அவங்களோட பரிந்துரையின் பேர்ல தான் நம்ம எடுத்துக்கணுங்க. ஸோ கண்டிப்பா நீங்களும் இந்த அருமருந்தை ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.